கன்னி அன்பர்களே, இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது முதலில் வேலை, தொழில், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த பத்தாம் அதிபதியை பார்க்கணும். அந்த பத்தாம் அதிபதி இந்த மாதத்தில் எங்கே இருக்கார் அப்படின்னா ஏழாம் இடம் என்கின்ற கூட்டு தொழில் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திருமண பாவம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு நீசமாக உட்கார்ந்திருக்கார். அதாவது இந்த பங்குனி பதிமூன்றாம் தேதி வரை பத்தாம் அதிபதி நீசமாக இருக்கார். அப்போ அது யாரோட சேர்ந்திருக்காருன்னா ராகு, சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகுடன் பனிரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனோட இருக்கார். அப்போ இந்த பங்குனி பதிமூன்றாம் தேதி வரை, அதாவது மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை கொஞ்சம் அலைச்சல் சிரிச்சலாக, கொஞ்சம் டென்ஷனாக இருக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். அப்போ என்ன செய்யணும், நாம என்ன நடந்து கொண்டிருக்கிறதோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணுவது உங்களுக்கு சிறப்பு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பங்குனி பதிமூன்றாம் தேதிக்கு அப்புறம் வந்து அந்த புதன் பகவான் எட்டாம் இடம் என்கின்ற அட்டமஸ்தானத்தில் குருவோடு சேர்ந்து உட்கார்ந்திருக்கார். சுப கிரகங்களோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால எதிர்பாராத விஷயத்தில் சில நன்மைகள் தொழில் சார்ந்த விஷயத்தில் நடக்க இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது புதிய ஒப்பந்தங்கள் திடீரென்று உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை, அதாவது இதுவரைக்கும் ஒரு லாபம் கிடைக்கல, எதிர்பாராத சில விஷயங்களில் லாபத்தை தரக்கூடிய அமைப்புகளும் தன அதாவது தனத்தின் மூலமாக அனுகூலங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுக்கும். அதாவது இந்த அதாவது வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்களுக்கு, அதாவது இது இப்படித்தான் பேசணும், இப்படி பேசினா அது சரியாக முடிந்துவிடும் என்கின்ற ஞானத்துடன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை. அப்போ என்ன, புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும், எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் தொழில் சார்ந்த விஷயத்தில். எது வரைக்கும்னா இந்த பங்குனி மாதம் பதிமூன்றிலிருந்து பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை இந்த நாட்களில் வேலை, தொழில், வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபங்கள், புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று மீண்டும் புதன் பகவான் அந்த ஏழாம் இடத்துல வந்து அமர்கிறார். ஸோ அந்த காலகட்டத்தில் பாக்கிய அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் அங்கே உச்ச பலத்தோடு இருக்கிறார். அப்போ ஒன்பதுக்குரியவனும் பத்துக்குரியவனும் இணைவு பெற்று தர்ம கர்மாதிபதி யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் இந்த பங்குனி மாதத்தினுடைய பிற்பகுதியில். அப்போ தொழிலில் வளர்ச்சி, மேம்பாடு, புதிய ஒப்பந்தங்கள், நீங்கள் வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை, ஒரு வேலை மாற்றம், இடமாற்றம், திடீர் ப்ரமோஷன், ஸோ இந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாமே இந்த பங்குனி மாதத்தினுடைய பிற்பகுதியில் உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடந்தேறுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். எட்டாம் இடத்தில் குரு இருக்காரே, அப்ப குரு பலன் இல்லையே அப்படின்னு இருந்தாலும் அந்த குரு பகவான் எட்டாம் இடத்திலிருந்து குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ அந்த ஏழாம் அதிபதி, திருமணஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனது ஏழாம் பார்வையாக அந்த குடும்பஸ்தானத்தை பார்ப்பதாலும் கலத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய திருமண காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்ச பலத்துடன் வலிமையாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இனிதே நடந்தேறும். ஒரு சிலருக்கு வரன் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு இவர்தான் அப்படின்னு அடையாளம் காட்டக்கூடிய நிகழ்வுகள் சிறப்பாக இருக்கிறது. காதலில் இருப்பவர்களுக்கு காதல் திருமணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள், ஏற்கனவே திருமணமாகி டிவோர்ஸ் ஆனவர்களுக்கு இரண்டாம் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், அதற்குண்டான மனமாற்றங்கள் நிகழக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே இருக்கிறது. ஏற்கனவே கணவன் மனைவி சின்ன சின்ன ஈகோ பிரச்சனை, ஏதாவது ஒரு தொந்தரவுனால பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. தனம் பெருகக்கூடிய அமைப்பு. என தனக்காரகனான குரு பகவான் தனஸ்தானத்தையே பார்க்கிறார் அல்லவா? அப்போ இதுவரைக்கும் உங்க பேச்சை கேட்காதவர்கள் கூட இப்போ இந்த மாதம் உங்களுடைய பேச்சு கேட்கக்கூடிய அமைப்பு. இதுவரைக்கும் தான் பேசினது தப்புன்னு நினைத்தவர்கள் கூட அவர் சொல்றது சரி அப்படின்னு உணரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. குடும்பத்தில் சுப காரியங்கள், குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள், உந்துதல்கள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அப்போ சுப காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் இந்த மாதம் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு உகந்த மாதமாக இருக்குமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, சுக்கிரன் உச்சம் அடையக்கூடிய ஒரு நல்ல மாதம். சுக்கிரன் அப்படின்னாலே சொகுசு வண்டி வாகனத்துக்கு அதிபதி அல்லவா? அவர் உச்சம் பெறக்கூடிய இந்த மாதத்தில், அதாவது உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடிய அந்த சுக்கிரன் உச்ச பலமாக இருக்கின்ற காரணத்தால நீங்கள் எந்த வாகனத்தை வாங்கணும் என்று ரொம்ப நாளாக உங்க மனதில் ஆழமாக பதிவு வைத்திருந்தீர்களோ அந்த வாகனங்கள், உங்களுக்கு பிடித்த வாகனங்கள் வாங்குவதற்கான யோகம் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். அதே சமயத்தில் வீடு வாங்கக்கூடிய யோகமும் இந்த மாதம் இருக்கு. ஏன்னா சுக்கிரனும் வீட்டுக்கு காரகன் அல்லவா? அப்போ வாகனங்கள், வீடு வாங்குவதற்கு ஒரு நல்ல மாதமாகவே அமைகிறது. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளினுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாக இருக்குமா அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த மாதத்தில் அந்த குரு பகவானும் அந்த புதன் பகவானும் இணைவு பெற்றிருக்கார். அப்ப என்ன படிக்கணும் என்று ஆசைப்படுகிறீர்களோ அந்த ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அதற்கு அடித்தளம் போடக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே உங்களுக்கு அமைகிறது. குருமார்களினுடைய ஆசீர்வாதங்கள், உங்களுடைய ஆசிரியர்களினுடைய துணைகள், இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. தாய் தந்தையர்களும் கூட இந்த மாதம் குழந்தைகள் சிறப்பாக படிப்பார்கள். சிறப்பாக படிக்கக்கூடிய தன்மைகள், அதற்கு உண்ட அதற்கு என்ன செய்யணுமோ அத்தனை சகல வசதிகளையும் செய்து கொடுக்கக்கூடிய அம்சங்கள் சிறப்பாக இருக்கிறது. அது ஒரு சில சமயத்தில் பார்க்கும் பொழுது இந்த குழந்தைகள்னால உங்களுக்கு, அதாவது குழந்தைகள் ஒரு நல்ல வேலை படித்து முடித்து விட்டார்கள், நல்ல வேலைக்கு செல்லணும் என்று நல்ல வேலை இல்லாமல் ஏதோ ஒரு வேலையில் இருக்கிறார்களே என்று ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த பெற்றோர்களுக்கு இந்த மாதம் உங்கள் குழந்தைகள் சிறப்பாக அந்த இடத்துல, அதாவது எந்த இடத்தில் பணிபுரியணும்னு ஆசைப்படுகிறார்களோ அதில் அவங்க அந்த இடத்துல ஐக்கியமாவதற்கும் சிறப்பாக செயலாற்றுவதற்கும் உகந்த மாதமாகவே அமைகிறது. ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கிறதுனால எதிரிகள் எவ்வளவு எதிர்ப்புகள் பகை இருந்தாலும் அதை சமாளித்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள், அரசு அரசு சார்ந்த விஷயங்கள் எக்ஸாம் எழுதி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள். இதுவரைக்கும் அந்த எண்ணங்களே வரல, நாங்கள் அரசாங்க உத்தியோகத்துக்கு போகணும், அதுக்கான எண்ணங்கள், அதாவது எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு எண்ணம் வராதவர் கூட இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நான் எக்ஸாமுக்கு போகணும், அதை படிக்கணும், அதை சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அந்த உங்களுடைய மனதில் தோன்றக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். உங்கள் லக்னத்திலேயே உங்கள் ராசியிலேயே கேது இருக்கிறதுனால, சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய கேது இருக்கிறதுனால சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ் அப்பப்போ வந்து விலகும். அதாவது இதில் போவானா, இதில் ஜெயிப்பானா அப்படிங்கிற எண்ணங்கள், நெகட்டிவ் எண்ணங்கள் வரும். ஆனால் அதெல்லாமே நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். பாசிட்டிவ் எண்ணங்களை வளர்த்து கொண்டாலே உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மூன்றாம் இடத்தை அந்த சனி பகவான் ஆறாம் இடத்திலிருந்து பார்க்கிறார் அல்லவா, அப்போ நீங்கள் என்ன ஜாமீன் கையெழுத்து இந்த மாதிரியான விஷயங்கள் மற்றவர்களுக்கு முன்பின் தெரியாதவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுவதை அறவே தவிர்த்து விடுவது தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் சூரியனைப் போல பேசக்கூடிய தன்மை, சூரியன் எப்படி ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கிறதோ ஸோ அந்த தன்மைங்கிறது இயல்பாகவே இந்த மாதம் உங்களுக்கு அமையும். அதே சமயத்தில் ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கின்ற காரணத்தால, அது ராகுவோட சேர்ந்திருக்கிறதுனால வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு அமையும். அப்போ ரொம்ப நாளாக நான் ஒரு வெளிநாட்டுக்கு போகணும் என்கின்ற எண்ண உறுதிப்பாட்டுடன் இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி என்பர்கள் அதை சரியாக பயன்படுத்தி கொள்வது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது வெளிநாட்டு வாணிபம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அல்லது ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு புதிய அனுகூல வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்ற இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அதில் அடுத்த வளர்ச்சி, அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு கௌரவ பதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் என்ன ஓட்டங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மையும் கொடுக்கும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்கள் ராசியிலேயே கேது இருக்கிறதுனால உங் நீங்கள் வழிபடக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னா விநாயகமூர்த்தி தான். ஒவ்வொரு நாளும் விநாயகமூர்த்தி வழிபட்டு சென்றாலே உங்களுக்கு உங்கள் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் அல்லது அதாவது காரிய தடைகள் எல்லாமே சரியாகுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.